அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்லாம் ஒரு கோட்பாட்டு விளக்கம் என்ற இந்த நூல் இஸ்லாமிய கோட்பாட்டை, அதன் கொள்கையை, குறிப்பாக இறைவன், பிரபஞ்சம், மனிதன் மற்றும் மனித வாழ்வு என்ற அம்சங்களை தொடர்புபடுத்தி ஒன்றோடொன்று இணைத்து பின்னி பிணைத்து விளக்குகின்ற ஒரு நூல். இறைவனையும் பிரபஞ்சத்தையும் மனிதனையும் இணைத்த வகையில் அல் QURAN உம் சுன்னாவும் எப்படி இந்த கோட்பாட்டை முன்வைக்கிறது என்ற விவரங்களை மிக அழகாக தொகுத்து தருகின்ற ஒரு நூலாக இது இருக்கிறது. இந்த நூல் அதன் முதலாவது அத்தியாயத்திலே இந்த கோட்பாட்டை முன்வைக்கின்ற மார்க்கமாக இருக்கின்ற இஸ்லாம் என்பதன் சொற்பொருள், அது தருகின்ற கருத்து, இந்த கோட்பாட்டோடு எவ்வளவு தூரம் நெருங்கி இருக்கிறது, கோட்பாட்டை முன்வைக்கின்ற வகையில் அது எப்படி அமைந்திருக்கிறது என்பதை விளக்குவதாக அமைந்திருக்கிறது. அது முதல் 5 பக்கங்கள், முதலாம் பக்கத்திலிருந்து 5ஆம் பக்கம் வரையும் இந்த விவரங்களை சொல்வதாக அது அமைந்திருப்பதை பார்க்கலாம். பொதுவாக ஒரு சமயம் என்று வருகிற போது அந்த சமயத்தை உருவாக்கியவருடைய பெயரில் பொதுவாக சமயங்கள் இருக்கும். இப்போ பௌத்தம் என்று எடுத்தீங்கன்னா கௌதம புத்தர் உருவாக்கினது. கிறிஸ்தவம் என்று எடுத்தீங்கன்னா ஜீசஸ் கிறிஸ்ட் என்ற அந்த சொற்பிரயோகத்தின் ஊடாக கிறிஸ்தவம் வந்திருக்கு. இப்படி ஆட்களோட அதை உருவாக்கி அதை வளர்த்த நபர்களை மையப்படுத்தி சமயங்களுடைய பெயர்கள் இடப்பட்டிருக்கும். அல்லது அந்த சமயம் தோன்றி வளர்ந்த இடத்தை மையப்படுத்தியதாக இருக்கும். உதாரணமாக ஹிந்துசம், இந்துசம் என்று சொல்வது இந்தியாவை மையப்படுத்தியதாக அது இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த வளமையாக இருக்கின்ற இந்த ஒழுங்குகளுக்கெல்லாம் மீறிய வகையில் நாங்கள் சுமந்திருக்கின்ற இந்த உன்னத மார்க்கம் அதற்கென்றொரு தனித்துவமான பெயரை அல்லாஹு தாலா அமைத்து தந்திருக்கு. இஸ்லாம் என்றது அதனுடைய பெயர். அந்த பெயரே அந்த மார்க்கம் சுமந்திருக்கின்ற கொள்கையை முன்வைக்கக்கூடியதாக, கோட்பாட்டை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது என்பதை உஸ்தாத் அவர்கள் அழகாக அந்த 5 பக்கங்களிலே அழகாக விளக்கியிருப்பதை பார்க்கலாம்.
இஸ்லாம் என்ற சொல்லை அடிப்படையில் ரெண்டு கருத்துக்களின் ஊடாக எங்களுக்கு விளக்கப்படுத்த முடியும். இது புத்தகத்தில் அழகாக இருக்கிறது, நான் சுருக்கி சொல்கிறேன் அந்த கருத்தை விளக்கிக் கொள்வதற்காக வேண்டி. இரண்டு அந்த அந்த சொல்லுடைய அரபு சொல்லுடைய கருத்தை மையப்படுத்தியே இந்த கோட்பாட்டை விளக்குவதற்காக அது அமைந்திருப்பதை பார்க்கலாம். அதில் முதலாவது கருத்து என்னென்றால், இஸ்லாம் என்று சொல்வதனுடைய அரபு சொல்லுடைய கருத்தே கட்டுப்படுதல், அடிபணிதல் என்ற கருத்தை காட்டும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்தல், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை ஏற்ற வகையில் தனது வாழ்வை அமைத்து கொள்ளுதல் என்றது இதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. இப்பிரபஞ்சத்திலே பகுத்தறிவு தரப்பட்டிருக்கின்ற மனிதன் என்ற இந்த இனம் தவிர ஏனைய அனைத்தும் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லா படைப்பினங்களும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்றன என்பதை QURAN பல இடங்களில் பேசும், தாராளமாக பேசுகிற ஒரு விஷயம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற மனிதனும் அப்படி கட்டுப்பட்டு தான் இருக்கணும், அப்படி தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஆனால் மனிதனுக்கு வித்தியாசமான தன்மைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா, சில போது கட்டுப்படாமல் இருப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நடைமுறையில் நாங்கள் அதனை பார்க்கின்றோம். ஆனால் மனிதன் தவிர மற்ற எல்லா படைப்பினங்களும் முழுமையாக அல்லாஹ் எதனை சொல்லியிருக்கிறானோ அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் நடைமுறையில் கட்டுப்பட்டு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். QURAN இதை அழகாக சொல்கிறது. சூரத்து ஆல இம்ரானுடைய 83வது வசனம், அஃபகைர தீனில்லாஹி யபுகூன், அவர்கள் அல்லாஹ் அல்லாத ஒன்றை அவர்கள் விரும்புகிறார்களா, எதிர்பார்க்கிறார்களா? வலஹு அஸ்லம மன்ஃபி சமாவாதி வல் அர்தி தௌஅன் அவ் கர்ஹன். இந்த அல்லாஹ் தந்த அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் தான் உலகத்தில் இருக்கின்ற எல்லாமே விரும்பியோ விரும்பாமலோ, அது ஏற்றுக்கொண்டோ ஏற்றுக்கொள்ளாமலோ முழுமையாக கட்டுப்பட்டிருக்கிறது. அவனிடமிருந்து வந்த மார்க்கம் இது. ஏன் அவர்கள் வேறொரு மார்க்கத்தை பற்றி யோசிக்கிறார்கள்? உலகமே இந்த கட்டுப்பாடோடு தான் இருக்கிறது, உலகமே இந்த பொது நிலைப்பாட்டுக்கு கீழே தான் இருக்கிறது என்பதை இந்த QURAN வசனம் எங்களுக்கு சொல்வதை பார்க்கும். இதை இன்னும் பல QURAN வசனங்கள் உறுதிப்படுத்தும். இந்த உலகத்திலே இருக்கின்ற அனைத்துமே இறை கட்டுப்பாட்டுக்குட்பட்டது, இறைவனுடைய நியதிகளை மையப்படுத்தி இயங்குகின்ற அம்சங்கள் என்பதை விளக்குவதற்கு சூரத்து தகாபூன், சூரத்து பனு இஸ்ராயில் 44வது வசனம், சூரத்து தகாபூன்ற முதலாவது வசனம், இப்படி தாராளமான வசனங்கள். உதாரணத்துக்கு நான் அதனை இவ்விடத்தில் கையாள விரும்புகிறேன். யுசப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் சமாவாத்தி வ மா ஃபில் அர்த் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த்.
இந்த வானங்களிலும் பூமியிலும் இருக்கின்ற அனைத்தும், அரபு தெரிந்தவர்களுக்கு தெரியும், இது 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 இதில் விதிவிலக்கு ஒன்றும் இல்லை, மொத்தமாகவே எல்லாமே அல்லாஹ்வை துதி செய்கின்றன. அவனுக்குத்தான் இந்த உலகத்தில் உள்ள ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, அவனுக்குத்தான் புகழ் அனைத்தும் இருக்கிறது என்ற அந்த பொது உண்மையை அல்லாஹு தாலா அந்த QURAN வசனத்தின் ஊடாக எங்களுக்கு சொல்கிறான். அதே போல் சூரத்து ஆல இம்ரான் 44வது வசனம், துஸப்பிஹு லஹு ஸமாவாத்து ஸபஉ வல் அர்த், ஏழு வானங்களும் பூமியும் டிரெக்டாக அவையே அல்லாஹ்வை துதி செய்கின்றன. வமன் ஃபீஹின்ன, அந்த ஏழு வானங்களிலும் பூமியிலும் இருக்கின்ற அனைத்தும் அல்லாஹ்வை துதி செய்கின்றன. வைமின் ஷெயின் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, இருக்கின்ற அனைத்துமே, இருக்கின்ற ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய துதியை பாடுகின்றன, புகழ் பாடுகின்றன. வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹு, ஆனால் உங்களுக்கு அது எப்படி துதி செய்கின்றன, எப்படி புகழ் பாடுகின்றன என்பது பற்றி உங்களுக்கு அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறீர்கள். இன்னஹு கான ஹலீமன் கஃபூரா என்று அந்த QURAN வசனம் முடியும். அப்ப எனவே இது ஒரு பொது உண்மையை சொல்லுகிற மாதிரி இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தின் பெயர் அப்படி அமைந்திருக்கு. எல்லாமே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிற போது மனிதனும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் என்பதற்கான ஒரு சிஸ்டம் தான் இந்த இஸ்லாம் என்ற மார்க்கம் என்றது அந்த சொற்பிரயோகத்தினூடாகவே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இரண்டாவது, அதற்கு சொல்லிலே இருக்கின்ற இரண்டாவது கருத்து சமாதானத்தில் நுழைதல் என்பது. சமாதானத்தில் நுழைதல், அஸ்லம என்றால் சமாதானத்தில் நுழைவித்தான், அமைதியை நிலைநாட்டினான். அது அந்த சில்ம் என்று சொல்லிருந்து வந்தது. சில்ம் என்றது அமைதி, நிம்மதி, சமாதானம் என்ற கருத்து அந்த அந்த சாத்வீகமான ஒரு ஒரு விருப்பத்துக்குரிய சொற்பிரயோகமாக அது இருக்கும். ஒரு வன்முறை சார்ந்த ஒரு சொற்பிரயோகமாக அது நிச்சயமாக இருக்காது. அப்ப எனவே எப்போதுமே ஒரு முஸ்லிமுடைய வாழ்வு இஸ்லாத்தின் அடிப்படையில் அமைகிற போது அது சாந்தி நிரம்பியதாக, சமாதானத்தை ஏற்படுத்துவதாக, அமைதி நிரம்பியதாக எப்போதும் இருக்கும். ஒரு முஸ்லிம் எப்போதுமே சமாதான விரும்பியாக இருப்பான் என்பதும் இதிலே துணிக்கின்ற இன்னொரு கருத்தாக இருக்கிறது. அப்ப எனவே இது தெளிவாக சொல்லுகிற விஷயம் என்னென்றால், இஸ்லாம் என்றது ஒரு சமாதானம் சார்ந்த ஒரு அமைதி சார்ந்த ஒரு மார்க்கமே தவிர வன்முறை சார்ந்த மார்க்கம் அல்ல. மிக தெளிவாக இருக்கிற விஷயம் அது. இன்றைக்கு உலகத்தில் இஸ்லாம் என்றால் வன்முறை சார்ந்தது என்று காட்டுவதற்கு பல முயற்சிகள் இடம்பெற்றாலும் அதன் அடிப்படை கருத்தே அதை முழுமையாக தடுக்கிற மாதிரி அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு ஹதீஸில் தெளிவாக உஸ்தாத் அவங்களும் இந்த புத்தகத்தில் அதை கையாண்டிருக்கிறாங்க. தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு முஸ்லீம் எப்படி இருப்பான் என்றதை ரத்தின சுருக்கமாக சொல்கிற ஒரு ஹதீஸ் இருக்குது.
புகாரிலே முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இது. அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லீம் எப்படி வாழ்வானண்டா, அவன்ட கையாலேயோ அவன்ட நாவினாலேயோ பிறருக்கு எந்த தீங்கும் வராது. முழுமையாக தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்கள் தான் அடுத்தவர்கள் இருப்பார்கள். ஒரு முஸ்லீமுடைய வாழ்வு ஒரு நாளும் மற்றவர்களுக்கு இடைஞ்சலாக, பிரச்சனையாக, துன்பம் விளைவிக்கின்றதாக ஒரு நாளும் இருக்காது என்றது இந்த ஹதீஸ் தருகின்ற மிக முக்கியமான கருத்து. எனவே இஸ்லாம் என்பதே அமைதி நிரம்பியது என்ற அந்த இரண்டாவது கருத்தை நாங்கள் புரிஞ்சுக்கொள்வோம். இதற்கு மேலதிகமாக ஒரு பொதுவான கருத்தும் இருக்குது. இந்த சொற்பிரயோகங்கள் எல்லாம் இல்லை, அந்த அரபு சொல்லுடைய அர்த்தங்களை பார்க்காம பார்த்தோம்னா ஒரு பொதுவான கருத்தும் இருப்பதாக உஸ்தாத் அவர்கள் QURAN உடைய வசனத்தை மையப்படுத்தி இதில் விளக்கி இருக்கிறார்கள். பக்கம் ரெண்டாவதிலும் மூணாவதிலும் மிக அழகாக இது விளக்கப்பட்டிருக்கிறது. அல் QURAN கருத்துப்படி இது ஒரு இயற்கை மார்க்கம். ஃபித்ரத் அல்லாஹி அல்லத்தி ஃபத்ரன்னாஸ் அலைஹா, மக்களை எப்படி அல்லாஹு தாலா இயல்பாக படைத்திருக்கிறானோ, இயற்கையோடு படைத்திருக்கிறானோ, இயற்கை தன்மைகளோடு உருவாக்கி வைத்திருக்கிறானோ, அதே அமைப்பில் தான் இந்த மார்க்கம் இருக்குது. இது இயற்கை மார்க்கம், இது இயற்கைக்கு முரணான ஒரு மார்க்கம் அல்ல இது என்பதை தெளிவாக நாங்கள் பார்க்குறோம். இஸ்லாம் தந்திருக்கிற சட்டங்கள், இஸ்லாம் தந்திருக்கிற ஒழுக்க விழுமியங்கள், அதனுடைய ஆத்மீக பக்குவத்துக்காக பயன்படுத்துகிற அம்சங்களை நுணுக்கமான ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி பார்த்தால் இது எங்களுக்கு தெளிவாக வழங்கும். ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஆண் இந்த சைக்காலஜி சார்ந்த ஒரு கவுன்சிலிங் சார்ந்தவர்கள் இது அழகாக பேசியலும் இந்த சைடு. அது எந்தளவு தூரம் மனித இயல்போடு ஒன்றித்து போகிறது, மனித இயல்புக்கு முரணான சட்டங்கள், மனித இயல்பை மீறிய சட்டங்கள் இஸ்லாத்தில் இருக்கிறதா என்று தேடி பார்த்தா சரியான கஷ்டம் நீ கண்டுபிடிக்கிறது. எல்லாமே மனுஷ இயல்பு ஏற்றுக்கொள்கிற ஒரு அம்சமாகத்தான் அது இருக்கிறது. உதாரணமாக ஓரிரை கொள்கை என்று தௌஹீத்ன்றது இஸ்லாத்தில் அடிப்படை. அது இல்லாமல் இஸ்லாமே இல்லை. அல்லாஹ் ஒருவன் என்றது அடிப்படை. இது மனித இயல்பு வென்று நிற்கிறது தான். இது சில நேரங்களில் பல இறைவன்களை நம்பிக்கை கொள்பவர்கள் கூட கடுமையான ஒரு கஷ்டத்துக்குள்ளால் மாட்டுகிற போது ஒரு இறைவனை நோக்கி அவர்களுடைய சிந்தனை திரும்புவதை பார்க்கிறோம். இது சாதாரணமாக நாங்கள் பார்க்குற ஒரு விஷயம். இது ஒவ்வொரு இறை கொள்கை என்பது மனித இயல்போடு தொடர்பானது. திருமண வாழ்க்கை, ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழுதல் என்றது ஒரு இயற்கையான வாழ்க்கை முறை. இயற்கைக்கு முரணாக நடக்கிற சமயங்கள் இருக்குது. இப்போ நான் உதாரணங்களை சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும் அது. அப்போ அது இயற்கைக்கு முரணாக அந்த சமயங்கள் நடந்து கொள்வதனால ஏற்படுகிற விளைவுகளை நாங்கள் வெளிப்படையாக பார்க்குறோம். இன்றைக்கு உலகத்தில் சாதாரணமாக சர்வசாதாரணமாக பார்க்கக்கூடிய மாதிரி அது இருக்குது. அப்போ இயற்கையை மீறி நடக்கிற சமயங்களை எல்லாம் புறந்தள்ளி இஸ்லாம் இயற்கையோடு சேர்ந்த ஒரு மார்க்கமாக இருக்கிறது என்றதும் இந்த சொற்பிரயோகத்தில் விளக்குகிற ஒரு அம்சமாக இருக்குது. அப்போ ஏன்னா மூணு வகையில் இந்த சொற்பிரயோகம் வழங்கப்படுத்தப்படணும் என்றதான் இந்த புத்தகத்தில் நாங்கள் பார்க்குற அந்த முதல் 5 பக்கங்களில் உள்ள விஷயங்கள். அதில் இன்னொரு எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதியையும் உஸ்தாத் அவர்கள் அந்த சொற்பிரயோகத்தை விளங்கப்படுத்துகிற நேரம் சொல்லுகிறார். என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த மார்க்கம் ஒரு என்ன சொல்ற பித்அத்தான மார்க்கம் அல்ல. பித்அத் என்ற சொற்பிரயோகத்தை இவ்விடத்தில் நான் அந்த சட்ட சொல்லுள்ள பயன்படுத்தலை. புதுசாக உருவாகிய, புதிதாக தோன்றிய, இப்போ 1400 வருஷம்தான் இதோட வாழ்க்கை, இதோட காலப்பகுதி இவ்வளோதான், அதுக்கு முந்தியெல்லாம் அதுக்கு சம்பந்தமே இல்லை என்று நினைக்கப்படாது. அது பிழை அந்த அந்த கருத்து. இது ஒரு பூர்வீகமான மார்க்கம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த அந்த காலத்திலிருந்தே இன்றைய வரையும் மறுமை நாள் இருக்கும் வரையும் தொடர்ச்சியாக ஒரு சங்கிலி பிணைப்பினூடாக இந்த மார்க்கம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது என்றதை விரிவாக MANSOOR அவங்க அழகாக இதனை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.